அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறுகதையை பார்க்கலாமா? இன்றைக்கி நான் பேசுகிறதுக்காக எடுத்த கதை வந்து அரிது அரிது, வெலிங்டன் பாலா எழுதிய சிறுகதை. ஒரு ஹோட்டல், இனியா ஹோட்டல்னு. அந்த ஹோட்டல் வந்து ரொம்ப ஒரு புகழ்பெற்ற ஹோட்டல். எல்லோரும் விரும்பி சாப்பிட்றாங்க. கூட்டம் வரிசையில் நிற்கிது. டோக்கன் வாங்கிட்டு வெளியில் நிற்கணும். அப்படி நின்று சாப்பிட்ற அளவுக்கு தரமான உணவு உள்ள ஒரு ஹோட்டல். அந்த ஹோட்டலில் ராகவனும் அவருடைய மனைவி சுஜாதாவும் வெளியில் காத்துட்ருக்குறாங்க. யார் இந்த ராகவன்னா, 1.5 வருஷத்துக்கு முன்னாடி கடன் கழுத்தை நெரிக்க கடன் இருந்தது. அந்த கடன் எப்படிடா அடைக்க போகிறோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சூழல் சரியாகி பனி போல் மறைஞ்சு இப்போ நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. தான் இப்போ மகளோட மேற்படிப்புக்கும் நம்ம பணத்து போதுமான அளவு பணம் அவர்கிட்ட இருக்குது. ஒரு சிறு தொழில் செய்கிற ஒரு தொழிலதிபர் அவர். அப்போ அந்த ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில் தன்னுடைய அன்பான மனைவியோட அந்த ஹோட்டலில் சாப்பிட்றக்காக காத்திருக்கிறாரு. அவருடைய டோக்கன் நம்பர் சொல்லி கூப்பிடவும் வேகமாக உள்ளே போகிறாரு. உள்ளே போனதும் ஒரு சர்வர் வந்து ஒரு இடத்துல உட்கார சொல்லிவிட்டு மெனு கொடுக்குறாங்க. மெனுவை பார்த்து ஆர்டர் பண்ணுறாரு. பண்ணதும் ஒரு சர்வர் வந்து சிரித்த முகத்தோட நல்ல சுறுசுறுப்பாக துரு துருன்னு எல்லாத்தையும் கொண்டு வந்து வைக்கிறாரு இவங்களுக்கு. அந்த பையன் சட்டையில் சதீஷ் அப்படின்னு பேர் எழுதியிருக்கு. ராகவனுக்கு இந்த சதீஷ்ன்ற பையனை பார்த்ததும் எங்கேயோ பார்த்துருக்கமே, எங்கேயோ பார்த்துருக்கமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறான். இந்த சர்வர் சதீஷ்மே இவரை பார்த்ததும் இவர் நெத்தியில் ஒரு சின்ன தழும்பு, ஒரு கீற்று போல் இவர் இப்போ வச்சிருக்க விபூதி, இந்த முகத்தை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமேன்னு அந்த பையனும் யோசிச்சுக்கிட்டே போகிறான். இவங்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பையன் போனவனுக்கு யோசிச்சுப்பாங்க, எப்படிடா இவர் எங்கேயோ பார்த்துருக்கமேன்ற பிடிபட மாட்டேங்குது. கொஞ்சம் நேரம் யோசிச்சப்ப அவருக்கு அந்த பையனுக்கு சதீஷ்க்கு ஞாபகம் வருது. கோட்டூர்புரத்தில் நண்பர்களுடைய வீட்டில் கொலு போய் பார்த்துட்டு 2 பேர் நடந்து வர்றாங்க. அந்த பெண் அணிஞ்சிருந்த 4 பவுன் சங்கிலியை அத்துட்டு போகிறதுக்காக ஒரு ஸ்ப்ளெண்டர் பைக்கில் நண்பனோட சதீஷ் பின்னாடி உட்காந்து வர்றான். வந்து சங்கிலியை அக்க போகும்போது முன்னாடி வந்து ஆட்டோ பார்த்துட்டு ஒரு எஸ்ஸு மாதிரி வளைச்சி ஒரு இடி இடிச்சிடுறாங்க. இந்த ஸ்ப்ளெண்டரில் இடித்ததும் கீழே விழுந்துடுறாங்க. அந்த நண்பன் வந்து ஹெல்மெட் போட்டிருந்தான், அதனால் தலையில் ஒன்றும் இல்லைன்னதும் தப்பிச்சு வண்டி எடுத்துகிட்டு அவன் ஓடி போயிடுறான் தெரிச்சு. இந்த பையனுக்கு சதீஷ்க்கு பலமான அடி, அங்கே ரத்த வெள்ளமாயிருச்சு. அப்போ அவன் கண் முழிச்சு பார்க்கும்போது அதே நெற்றி தழும்போட திருநீர் வச்ச ஒருத்தர் தான் அன்பான முகத்தோடு அவர் முன்னாடி நிற்கிறார். தம்பி, அரிது அரிது இந்த மனித வாழ்க்கை, ஹெல்மெட் போடணும்பா அப்படிங்கிறார். அவருக்கு இவன் செயின் திருட வந்தவன் தெரியாது. அன்ற நிகழ்வில் திருந்தி தான் அந்த பையன் இன்னைக்கு சர்வராக வேலை பார்க்குறான். அவனுக்கு புரிஞ்சிருச்சு, இவர் தான் அந்த நம்மளை அன்னைக்கு காப்பாற்றி சேர்த்தவர், ஆஸ்பத்திரியில் நம்மளை பார்த்துக்கிட்டவர்னு அந்த பையனுக்கு புரிஞ்சிருச்சு. உடனே அவரை பார்த்து நன்றி சொல்லணும் வேகமாக வர்றான். அதுக்குள்ளே அவர் வந்து பில்லுக்கு வந்து பணத்தை வச்சுட்டு 1000 ரூபாயும் கூட வச்சுட்டு ராகவன் ஒரு சின்ன தாளில் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. என்ன எழுதியிருக்காருன்னா, அந்த தம்பி அன்னைக்கு தாங்க முடியாத கடன் தொல்லையில் தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக நினச்சிருந்தேன். உன் உயிரை காப்பாற்ற போய் என் உயிரோட மதிப்பை நீ தான் உணர வச்ச, ரொம்ப நன்றி சதீஷ் அப்படின்னு எழுதி வச்சுட்டு போயிட்டார். அதை படிச்சுட்டு சதீஷ்க்கு கண்ணீர் வந்துருச்சு. கதை முடிஞ்சிருச்சு. முக்கியமாக தற்கொலை அப்படிங்கிறது எந்த விஷயத்துக்குமே ஒரு தீர்வு இல்லை. தற்கொலைன்றது எந்த விஷயத்துக்கும் ஒரு தீர்வு இல்லை. அது நம்ம திரும்ப திரும்ப நிறையா சொல்லிகிட்டே இருக்க வேண்டிய கட்டாயம். தற்கொலை பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க ஆமினா முகமது எழுதிய நிகாடு அப்படின்ற புத்தகத்தை வாசித்தா அதுலேருந்து எப்படி மீண்டு வரலாம், எவ்வளோ வைராக்கியமாக வாழ்ந்து காட்டலாம் அப்படின்ற ஒரு சிந்தனையும் வரும். அதை இந்த இடத்துல சொல்கிறதோட எந்த ஒரு செயலுமே அதுக்கு பின்னாடி சங்கிலியாக இன்னொரு செயலோட தொடர்போடு தான் இருக்குது இந்த உலகத்தில். நமக்கு உண்மையிலே தெரியாது இது இது எதுக்காக இது நடக்குது, இது எதுக்காக நடந்தது, இது எதுக்காக நடக்க போகுதுன்னு தெரியாது. ஆகவே அன்னைக்கு செயின் திருட வந்தவன் அத்துட்டு போன சங்கிலி அக்க முடியாமல் ஆக்சிடெண்ட் ஆகி கீழே விழுந்து ரத்த வெள்ளத்தில் அவரை காப்பாற்றினதுனால அவன் திருந்தி சர்வர் ஆகிட்டான். காப்பாற்றினவர் தற்கொலை பண்ணிக்காமல் இன்னைக்கு தொழிலில் வெற்றி அடைஞ்சு நல்ல நிலைமைக்கு வந்துட்டார். ஒரு நல்ல கதை, அருமையான கருத்தோடு முடிஞ்ச இந்த கதையை வாசிச்சதில் அரிது அரிது வெலிங்டன் பாலா எழுதிய இந்த கதையை வாசிச்சதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.